Hello friends, இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ள philodendron வெரைட்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் பிளான்ட்ஸ் பாருங்கள், philodendron squamiferum. இந்த செடியை பாருங்கள், இலையெல்லாம் கூட இந்த தண்டை பாருங்கள், தண்டில் தான் இதில் வித்தியாசமே. ஸ்பாஞ்சு மாதிரி ஒரு மாதிரி முள் மாதிரி திரு திரு திருன்னு அப்படியே வரும் பாருங்கள். இது ரெண்டாவது பிளான்ட்டு. இது philodendron golden Melanie. இது வந்து ரேடியம் கலரில் இருக்குங்க. ஃபுல்லாக நம்ம கார்டனில் ஒரு செடியை வச்சு விட்டுட்டானாலும் பளிச்சுன்னு தெரியும், அவ்வளோத்துக்கு ஒரு அழகாக இருக்குங்க. நான் இதை ஒரு இதில் ஸ்டாண்ட் மேலே வச்சுருக்கேங்க. மூணாவது பிளான்ட் வந்து philodendron ரெட் காங்கோ. ரெட் காங்கோன்னு எதுக்கு பேர் வந்துன்னா, இந்த இலையை தண்டை பாருங்கள், புதுசாக வார இலை இல்லாமல் ரெட் கலர்லேயே இருக்கும். அதான் இது ரெட் காங்கோ. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப ஹைட்டாக வளராதுங்க, அப்படி ஷார்ட்டாகவே நிற்கும். அடுத்த பிளான்ட்டு philodendron செனாடுங்க. இது நல்ல கொத்தாக குத்து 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 குத்துன்னு அப்படியே அடர்த்தியாக நல்லா வளர்ந்து சூப்பராக இருக்குங்க. இலை வந்து லைட்டாக வந்து கருவு மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு பிளான்ட்டு இது நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும் philodendron பேல்மேக்ஸ். மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போங்க. இதுவும் பச்சை பச்சைன்னு அழகாக இருக்குங்க. சும்மா கிடைக்க மாதிரி தான் கிடைக்கும், ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது philodendron silver sword. இது வந்து இலையை பாருங்கள், சில்வர் கலரில் அப்படி பளிச்சுன்னு வெள்ளியை ஊற்றுன மாதிரி தான் இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இந்த இலையும் சில்வர் கலர்லேயே இருக்கும். அதான் philodendron silver sword. இது வந்து philodendron lemon லைமுங்க. இது வந்து மணி பிளான்ட் மாதிரியே கொடி மாதிரி படருங்க. ஆனால் மணி பிளான்ட் கிடையாது, இது philodendron variety தான். இல்லை ஃபஸ்ட்டு வார இலை எல்லாமே லெமன் கலரில் தான் இருக்கும். இது கொஞ்சம் நிழலில் இருக்குது, அதனால் அப்படி பச்சையாக தெரியுதுங்க. மற்றபடி லெமன் கலரில் தான் இருக்கும் இலையெல்லாம். இது வந்து philodendron red emerald. இதுவும் தண்டு பாருங்கள், ரெட் கலர்லேயே இருக்கும். பிறகு இந்த இலை வந்து நல்ல ஹார்ட் ஷேப் மாதிரி அப்படி வருமாங்க. அது ரெட் எமரால்டு. இதுவும் ஒரு philodendron செனாடு மாதிரி தான், கொஞ்சம் பெருசாக வருங்க.
அதே மாதிரி தான் இலையெல்லாம் அந்த கரு மாதிரியே இருக்கும். இது வந்து philodendron painted lady. அப்படியே பெயிண்ட்டை எப்படி தெளித்து விட்டால் எப்படி இருக்குங்க, அப்படி சூப்பராக இருக்கும் அந்த செடி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பெயிண்டட் லேடி. இது வந்து philodendron green Congo. Green கலரில் அது தண்டு இலை எல்லாமே பாருங்கள், இது வந்து க்ரீன் கலரில் தான் வரும். அதாவது philodendron green Congo. இந்த philodendron இது வந்து லைட்டாக இதில் வந்து டிசைன் மாதிரி வருங்க எல்லோ கலரில். அது நான் நேம் தெரியல, யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது philodendron மயூலி. இது வந்து தண்டு வந்து பாருங்கள், இதுவும் பார்க்க அழகாக இருக்கும். கார்டனில் நம்ம வச்சு விட்டோன்னா ஒரு ஓரத்தில் ஒரு சைட்லலாம் வச்சோன்னா கார்னர்லலாம் வச்சோன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து philodendron டெம்டேஷனுங்க. டெம்டேஷன் வந்து நான் வேஸ்ட்டு ஃபுட்பாலில் தான் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து ஒரு தண்ணி இது வேஸ்ட்டு பாட்டிலை வச்சு அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே தான் வச்சுருக்கேங்க. அழகாக இருக்கும், குப்புன்னு அழகாக வரும் தழுத்து. இது வந்து philodendron பெட்டேட்டம். இது வந்து இலை வந்து ஒரு மாதிரி வயலின் மாதிரி வருங்க ஷேப்பு. இது வந்து philodendron ஹெட்ரேட்சியம். இது வந்து ஃபுல்லாக பச்சை கலரில் இருக்குங்க. இது வந்து மேலேண்டே கீழே வர அப்படியே படர்ந்து வருங்க, மணி பிளான்ட் மாதிரியே. ஆனால் மணி பிளான்ட் கிடையாது. இதுவும் வந்து கொடி மாதிரி படரக்கூடியது. இது வந்து philodendron green dragon. அந்த இலையை பாருங்கள், அப்படியே ட்ராகன் மாதிரியே இருக்குது. ஃபுல்லாக ட்ராகனுக்கு முகம் பாரு, அப்படியே இருக்கும் பாருங்கள். இது வந்து philodendron orange Prince. இது வெயிலில் வச்சுருந்ததுனால அந்த கலர் இதாயிட்டுங்க. இது வந்து தளிர் இலை வந்து அப்படியே ஆரஞ்சு கலரில் வரும். இதுவும் ஷார்ட்டாக தான் இருக்குங்க. அந்த தண்டை பாருங்கள், ஆரஞ்சு கலரில் வருது. இது வந்து philodendron Brazil.
இது க்ரீன் வெரைட்டி உண்டு, லெமன் லைம் உண்டு, இது பிரேசில். இது மூணு வெரைட்டிங்க. இதுவும் அப்படியே படரக்கூடியது தான். இது வந்து philodendron பிளாக் கார்டினல். அந்த தளிர் இலையை பாருங்கள், பிளாக் கலர்லேயே வரும். இது வந்து சின்ன செடியாக இருந்ததுனால கலர் தெரிய மாட்டேங்குங்க. மெச்சூர்ட் ஆக ஆக ஃபுல்லாக ப்ரௌன் கலர், பிளாக் கலரில் அப்படியே வரும் இந்த இலை. சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுவும் ஷார்ட்டாக தாங்க இருக்கும், ரொம்பெல்லாம் வளராது. இது வந்து philodendron மூன் லைட். இதுவும் இலை, தளிர் இலை வந்து எல்லோ கலரில் இருக்கும், லைம் கலரில் இருக்குங்க தளிர் இலை வரும்போது. இதெல்லாம் இந்த வெயிலில் கொஞ்சம் அப்படியே நிற்கிதுங்க. இது வந்து philodendron pink princess. Pink princess அந்த பிங்க் இன்னும் ஒழுங்காக வரலைங்க. இது philodendron பிங்க் பிரின்சஸ். இது வந்து கொடி மாதிரி நம்ம ஒரு சப்போர்ட் கொடுத்து வளர்த்தலாம். ஒரு கம்பு வந்து சப்போர்ட் கொடுத்தோன்னா அதில் அழகாக படர்ந்து வரும். இது philodendron பரைசோ. ஃபுல்லாக இது பெரிய இலையாக வருங்க. அப்படியே நம்ம கார்டனுக்கு நடுவில் கொண்டு வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். மேலேருந்து கீழே அப்படியே இந்த யானை தும்பிக்கை இருந்த மாதிரியே அப்படியே அழகாக இருக்கும் பாருங்கள் இலை. philodendron வெரைட்டிக்கு வந்து பாட்டி மிக்ஸ் வந்து இது philodendron மைக்கன்ஸுங்க. பாட்டி மிக்ஸ் வந்து மண், லைட்டாக நம்ம கொக்கோ பீட்டு, லைட்டாக அந்த இது கறித்துண்டு இதெல்லாம் போட்டு வைக்கணுங்க. ரொம்ப மண் ஓவராக வச்சு தண்ணி கட்டுற மாதிரி வச்சா செடி உடனே இதாயிரும். இதில் இது philodendron சன்ரைஸுங்க. அது மாதிரி ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் ஷேடடாக வச்சா போதும். Thank you.